ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பருப்பு உருண்டை குழம்பு நிறையா பேர் வைக்கிறதுக்கு சிரமப்படுவாங்க. ஏன் அப்படின்னா குழம்பு வைக்கையில் அந்த பருப்பு வந்து ஃபுல்லாக கரைஞ்சிரும் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. அப்படி கரையாமல் நல்லா சூப்பரான ஒரு பருப்பு உருண்டை குழம்பு வைக்கணும்னா இந்த வீடியோ உங்களுக்கானது தான். அதுக்கு நம்ம பருப்பை ஒரு 1 ஹவர் வந்து ஊற வச்சிடலாம். கடலைப்பருப்பு தான் நம்ம இன்றைக்கி எடுத்திருக்கோம். அதை ஊற வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கிறோங்க. இது வந்து நீங்கள் வந்து இந்த மெத்தடை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கு ஒரு அருமையான டிப்ஸ் வந்து நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். இதில் வந்து முதல்ல வந்து என்ன செய்யணும் அப்படின்னா கடாயை காய வச்சுட்டு கொஞ்சமாக வந்து ஜீரகம் போட்டுக்குங்க. ஜீரகம் போட்டதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் ஒன்று நறுக்கி வச்சுருக்கேன், அதை வந்து அதில் போட்டுடலாம். அது கூடவே காரத்துக்கு பச்சை மிளகா வந்து 3 பச்சை மிளகா தான் இன்றைக்கி நம்ம போட்டிருக்கோம். கொஞ்சமாக வந்து கருவேப்பிலையை கிள்ளி போட்டிருக்கேன் அதில். இப்போ எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் நாம் அந்த அரைச்சி வச்ச அந்த பருப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் போட்டுடலாம். நீங்கள் வந்து பருப்பு உடையாமல் இருக்கணும் அப்படின்னா அரைக்கும் போதே பருப்பில் லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு அரைச்சிடுங்க. இது வந்து ஒட்டாமல் வரும் கீழே. நிறைய பேருக்கு வந்து பருப்பு கிண்டையிலே பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டி வரும். இங்கே பாருங்கள், நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கூட ஒட்டாமல் அந்த பருப்பு வந்து வந்திருக்கு. பருப்பை வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து நல்லா அந்த மாதிரி வதக்கிக்கிறதுங்க. வதக்குனதுக்கப்புறம், ஏன்னா பருப்பு வந்து நல்லா வெந்துச்சுனாலும் பிரச்சனை, வேகாமல் இருந்துச்சுனாலும் பிரச்சனை. ஸோ நீங்கள் வந்து மீடியமாக வந்து சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். உப்பு வந்து நீங்கள் வந்து பருப்பு அரைக்கையிலேயே வந்து போட்டுக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக வந்து ஆயில் போட்டுட்டு அதில் கொஞ்சம் வந்து கடுகு போட்டுக்குங்க. கடுகு போட்டதுக்கப்புறம் இது வந்து சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூண்டு ரெண்டையும் வந்து நான் தட்டி வச்சுருக்கேன். வெள்ளைப்பூண்டு வந்து தட்டி போட்டால் தான் நம்மளுக்கு வந்து அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக வந்து இருக்கும். ரெண்டாவது வந்து குழம்பு வந்து கமகமன்னு வந்து மணக்கும். அதனால் எப்போயுமே நீங்கள் வந்து வெங்காயமும் வெள்ளைப்பூண்டும் போட்டிங்கன்னா இந்த மாதிரி தட்டி வந்து போட்டுக்குங்க. இது போட்டதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி தான் வந்து போட்டிருக்கேன். ஏன்னா இந்த குழம்புக்கு புளிப்பு வந்து நிறைய தேவைப்படாது. ஒரு தக்காளியே நம்மளுக்கு வந்து போதுமான அளவு. இப்போ இது போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து வதக்கிக்கிறலாம். வதக்குனதுக்கு அப்புறமா இதில் வந்து கொஞ்சமாக வந்து உப்பு போட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வந்து வதங்கிரும். அது எல்லாருக்குமே வந்து தெரியும். தேவையான அளவு உப்பே வந்து போட்டுக்குங்க. போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து வதக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதுக்கு வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம தேவையான பொடிகள் வந்து சேர்த்துலாம். இது வந்து 2 டீஸ்பூன் வந்துட்டு நான் வந்து மிளகாய் பொடி, 2 டீஸ்பூன் வந்துட்டு மல்லிப்பொடி, நம்ம வீட்டில் குழம்புக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா அது. இது கூட ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் சாம்பார் தூள் வந்து சேர்த்துக்கிறோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக வந்து இருக்கும். இப்போ நாம் கொஞ்சமாக வந்து புளி வந்து கரைச்சி வச்சுருக்கோம். அந்த கரைச்சி வச்ச புளியை வந்து அதில் வந்து ஊற்றிட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து இதை வந்து கொதிக்க வச்சிடலாங்க. இப்போ நான் போட்டது வந்து சாம்பார் தூள் தாங்க. இது கொதிக்கட்டு குழம்பு. அதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம அந்த உருண்டைகளை உருட்டி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு வந்து உருண்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. அதையும் உருட்டி வந்து தனியாக வந்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், நீங்கள் உருட்டையிலே உங்களுக்கு தெரியும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னாலும் இந்த உருண்டை வச்சு அப்படியே சாப்பிட்டிங்கன்னா கூட ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். நீங்கள் உருட்டையில் நல்லா வந்து இந்த மாதிரி அமுக்கி வந்து பிசைஞ்சுக்கிறங்க, அமுக்கி வந்து உருட்டிக்கிறங்க, அதுவே உங்களுக்கு போதும். இப்போ உருண்டையெல்லாம் நான் உருட்டிட்டேன். இப்போ குழம்பு நம்ம பார்க்கலாம் கொதிச்சிருச்சா அப்படின்னு. இப்போ நல்லா வந்து கொதிச்சிருச்சு குழம்பு. இப்போ நீங்கள் உருண்டை போடும்போது நீங்கள் வந்து குழம்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சிம்பிளில் போட்டுட்டு அந்த உருண்டைகளை வந்து போட ஆரம்பிச்சிடுங்க. இப்போ நம்ம உருண்டை போட்டாச்சு. இப்போ நான் உங்களுக்கு அந்த டிப்ஸுக்கு வந்துடுறேன். இப்போ வந்து உங்களுக்கு பருப்பு வந்து உடையாமல் இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் வந்து நீங்கள் கடலை மாவு வந்து சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா நான் சொன்ன இந்த மெத்தடெல்லாம் அப்படியே ஃபாலோ பண்ணலாம். நம்ம இன்றைக்கி கடலை மாவுலாம் சேர்க்கலை. ஆனால் உங்களுக்கு உடையாமல் வேணும் அப்படின்னா இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிக்கிறங்க. இதான் வந்து அந்த டிப்ஸு. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கொஞ்சம் கூட உடையாமல் ஒரு குழம்பு, உருண்டை குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye.